அதனால any one of the Indian languages, இதுல உங்களை சேர்றதுக்கு என்ன வந்தது கேடுன்னு கேட்கறேன் நான். என்ன கேடு, அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க பன்முகத்தன்மை வேணும்னு பேசுறாங்க எல்லாரும் இல்லையா? வந்து ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ எல்லாம் ஒண்ணு, எம்மதமும் சம்மதம். அப்ப எம்மொழி நம் மொழின்னு சொல்ல உங்களுக்கு என்ன இடைஞ்சல் சொல்லுங்க? எந்த மொழியா இருந்தாலும் சரி, any one of the Indian language, அவரவர் அவருடைய தாய்மொழியை செம்மையா படிக்கட்டுமே. நீங்க பிஜேபி தான் way back in 2001 2002 மாநிலத்துல தீர்மானமே போட்டோம். அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தால் கூட, சிபிஎஸ்சி சிலபஸா இருந்தால் கூட, அங்க தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்பட வேண்டும். இந்த முதல் தீர்மானம் போட்டதே திமுக இல்ல, பிஜேபி. அப்போ அந்த மாதிரியா செயல்படுத்தாம நீங்க 67 வந்ததுக்கு அப்புறம் தான் மெல்ல தமிழ்.